மாமன்னர் மருதுபாண்டியர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பெறுபவர்கள் மருது வாரியர்ஸ் கருங்குளம் ராமநாதபுரம் மாவட்டம், ஆரணி அகமுடையார் சங்கம் திருவண்ணாமலை மாவட்டம், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி அகமுடையார் நலச்சங்கம் மேலூர் மதுரை வடக்கு, மருது வம்சம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருமங்கலம், மாமன்னர் மருதுபாண்டியர்கள் நற்பணி மன்றம் சென்னை, புண்ணியரசு நாடு அகமுடையார்கள் துறவிக்காடு பேராவூரணி தஞ்சாவூர் மாவட்டம், ராஜகுல அகமுடையார் உறவின் முறை உடையானம்பட்டி கிராமம் விருதுநகர் மாவட்டம், மாமன்னர் மருதுபாண்டியர் இளைஞர் பேரவை பாண்டி கண்மாய் கிராமம் ராமநாதபுரம் மாவட்டம், மாமன்னர் மருதுபாண்டியர் நகர் பொற்கனி காளையார் கோவில் வட்டம் சிவகங்கை மாவட்டம், நேதாஜி இளைஞர் நற்பணி மன்றம் மரவப்பட்டி, ஆத்தூர் அகமுடையார் சங்கம் திண்டுக்கல், முனுகப்பட்டு அகமுடையார் சங்கம் ஆரணி, கீழ உப்புளிக்குண்டு கிராமம் காரியாப்பட்டி விருதுநகர். பசும்பொன் விருதை பெறுபவர்கள் தேவர் பேரவை மறவமங்கலம், பி எஸ் ஆறுமுகதேவர் ஆட்டோ ஜெயங்கொண்டம். மாமன்னர் மருதுபாண்டியர் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஐயா பசும்பொன் விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பெறுபவர்கள் அனைத்து சொந்தங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஸ்வஸ்திகா நாச்சியார் சோழதேச நண்பர்கள் தமிழ்நாடு.